இன்று அதிகாலை உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. முதல்ல நன்றியுணர்வு தியானம் கற்றுக் கொடுத்த குருக்களுக்கு நன்றி. அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார 3 முறை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். உயிர் கொடுத்த தந்தைக்கு நன்றி. அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார 3 முறை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மூன்றாவது நன்றி உடல் கொடுத்த அன்னைக்கு நன்றி. அவர் நம்மோடு இருந்தாலும் ஆத்மாவாக இருந்தாலும் மனதார 3 முறை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நாளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. இன்றைய நன்றியுணர்வு தியானத்தில் உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு உதவி செய்த, மறக்க முடியாத யாராவது ஒருவரை நினைத்து நெஞ்சில் கை வைத்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பண கட்டளைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பண கட்டளைகளை ஒரு நோட்டோ டைரியோ எடுத்து அதிகாலை 4 மணியிலிருந்து 4:20க்குள் 3 முறை எழுத வேண்டும். என் மனதில் நுழையும் ஒவ்வொரு யோசனையும் மாயாஜாலமாக பணமாக மாறுகிறது. என் மனதில் நுழையும் ஒவ்வொரு யோசனையும் மாயாஜாலமாக பணமாக மாறுகிறது. என் மனதில் நுழையும் ஒவ்வொரு யோசனையும் மாயாஜாலமாக பணமாக மாறுகிறது. பணம் என்னை தேடுகிறது, அது என்னை தேடிக்கொண்டே இருக்கிறது. பணம் என்னை தேடுகிறது, அது என்னை தேடிக்கொண்டே இருக்கிறது. பணம் என்னை தேடுகிறது, அது என்னை தேடிக்கொண்டே இருக்கிறது. நான் எங்கு சென்றாலும் செழிப்பு இயல்பாகவே பாய்கிறது. நான் எங்கு சென்றாலும் செழிப்பு இயல்பாகவே பாய்கிறது. நான் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் எனக்கு 10 மடங்கு வருமானத்தை தருகிறது. நான் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் எனக்கு 10 மடங்கு வருமானத்தை தருகிறது. நான் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் எனக்கு 10 மடங்கு வருமானத்தை தருகிறது. எனது வார்த்தைகள் செல்வத்தை உடனடியாக ஈர்க்கும். என்னுடைய வார்த்தைகள் செல்வத்தை உடனடியாக ஈர்க்கும். என்னுடைய வார்த்தைகள் செல்வத்தை உடனடியாக ஈர்க்கும். ஒவ்வொரு நாளும் நான் ஒரு சிறந்த பண மேலாளராக மாறுகிறேன். பணம் என்னை மதிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நான் ஒரு சிறந்த பண மேலாளராக மாறுகிறேன். பணம் என்னை மதிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நான் ஒரு சிறந்த பண மேலாளராக மாறுகிறேன். பணம் என்னை மதிக்கிறது.
நான் அமைதியாக இருக்கும்போது கூட பணம் என் வாழ்க்கையில் பாய்கிறது. நான் அமைதியாக இருக்கும்போது கூட பணம் என் வாழ்க்கையில் பாய்கிறது. நான் அமைதியாக இருக்கும்போது கூட பணம் என் வாழ்க்கையில் பாய்கிறது. எனது மதிப்பு உயர்ந்து கொண்டே வருகிறது. எனவே பணம் என்னை சிரமமின்றி துரத்துகிறது. எனது மதிப்பு உயர்ந்து கொண்டே வருகிறது. எனவே பணம் என்னை சிரமமின்றி துரத்துகிறது. எனது மதிப்பு உயர்ந்து கொண்டே வருகிறது. எனவே பணம் என்னை சிரமமின்றி துரத்துகிறது. நான் தொடும் ஒவ்வொரு திட்டமும் ஒரு லாப இயந்திரமாக மாறுகிறது. நான் தொடும் ஒவ்வொரு திட்டமும் ஒரு லாப இயந்திரமாக மாறுகிறது. நான் தொடும் ஒவ்வொரு திட்டமும் ஒரு லாப இயந்திரமாக மாறுகிறது. நான் ஒரு கோடீஸ்வர மனநிலையுடன் மீண்டும் இன்று பிறக்கிறேன். நான் ஒரு கோடீஸ்வர மனநிலையுடன் மீண்டும் இன்று பிறக்கிறேன். நான் ஒரு கோடீஸ்வர மனநிலையுடன் மீண்டும் இன்று பிறக்கிறேன். இந்த சுய கட்டளைகளை தினந்தோறும் அதிகாலை நேரத்தில் மனசுக்குள்ளே உள்வாங்கி முதல் தடவை கண்ணை மூடி 1, 2, 3 முறை கேட்டு நான்காவது முறை ஒரு நோட்டோ டைரியோ நம்மளுடைய தங்க நேர டைரியோ எடுத்து ஸ்டெப் ஸ்டெப்பாக எழுதணும். தங்க நேரத்தில் 10 ஸ்ட்ராட்டஜி இருக்குது. காட்சிப்படுத்துறது எப்படி, சுயகட்டளைகள் சொல்கிறது எப்படி, நன்றியுணர்வு தியானம் சொல்வது எப்படி, சுய பேச்சுனா என்ன, மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன்னா என்ன, இதையெல்லாம் தாண்டி நாம் மிகப்பெரிய பணத்தை சம்பாதிக்கணும், நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், கடன்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா இலக்குகளை எழுதுறது, டூ லிஸ்ட் மற்றும் ப்ரியாரிட்டி போடுறது, இது ஃபுல்லாக பண்ணிவிட்டு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி மானிட்டர் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், அதற்கு நம்மளே ஒரு ரிவ்யூ எழுதணும். இதெல்லாம் பண்ணோம், இதெல்லாம் மிஸ் ஆச்சு, நாளைக்கு இதெல்லாம் பண்ண போகிறோம், இதில் நம்மளுடைய வெற்றி சதவீதம் எவ்வளவு, இதை எழுதி வச்சுக்கணும். தொடர்ச்சியாக ஒரு 6 நாள் பண்ணதுக்கு பிறகு நம்மளுடைய மென்டார்ட்டியோ நம்மளோட கோச்சுக்கிட்டேயோ 6 நாட்கள் தொடர்ந்து இதெல்லாம் செஞ்சேன், இதில் எது சரி அப்படின்னு நம்ம ஒரு அனலைஸ்க்கு போகணும். இந்த நாள் பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியாட்டம்.